அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு இனி வரும் மாதங்கள் எல்லாம் அதி அற்புதமாகவே இருக்கப் போகிறது. மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. இதனால் கொடுத்த நேரங்களில் வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செல்வாக்கும் உயரும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஏற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் நிகழும். அதே போலதான் பதவி உயர்வு, சம்பள உயர்வு என எங்கள் திறமைக்கேற்ற புதிய அங்கீகாரமும் கிடைக்கும். அரசு, அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்போருக்கு சிறப்பாக இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசு பணி தேர்வுக்காக முயற்சி செய்வோருக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய சிக்கல்களை கடந்து அற்புதமான மாற்றங்களால் பதவி பொறுப்புகள் தேடி வரும். மேலும் கடந்த காலங்களில் பதவியை இழந்த அரசியல்வாதிகளுக்கு இரண்டாவது இன்னிங்ஸாக புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. உத்தியோகம், தொழிலில் எதிர்காலத்தில் ஆலமரமாக மாறி பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாவதற்கான துளிர் விடும் காலம் இது. தாய் தந்தை உறவால் ஆதாயம் அடைவீர்கள். பொருளாதாரத்தில் ஏற்றம் காணப்படும். பழைய பாக்கி வசூலாகும். கடன் சுமை குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சற்று தெளிவு கிடைக்கும். இழுபறியாக இருந்த சூழ்நிலைகள் மாறி படிப்படியாக நல்லதே உங்களுக்கு நடக்க உள்ளது. முதலீடுகளில் லாபம் நன்றாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கான இது சரியான காலம். இது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணப்படும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். தொழிலில் அபிவிருத்தி நடைபெறும். கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளவும். நெருங்கிய நண்பர்கள், உறவுகளிடம் கோபப்பட்டு வார்த்தையை விடுவது உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தும். கோபத்தை குறைத்தால் குடும்பத்திலும் நல்லதே நடக்கும். எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் மீது அக்கறை உள்ள நண்பர்கள், உறவுகளை அரவணைத்து செல்வது மிக மிக முக்கியம். காது, மூக்கு, தொண்டை விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டு அருகில் உள்ள பிள்ளையார் கோவிலுக்கு சென்று வழிபடுவது அனைத்திலும் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் முருகன், சிவனை வழிபாடு செய்வது, காயத்ரி மந்திரம் செபிப்பது நன்மைகளை தரும். சந்திரன் ராகு சேர்ந்திருப்பதால் சந்திர மௌலீஸ்வரரை மனதார வழிபடுவது உங்களை பாதிப்புகளிலிருந்து காக்கும். இந்த சந்திர கிரகண காலகட்டத்தில் ஐந்து ராசியினருக்கு, அதாவது கும்பம், துலாம், மிதுனம், மகரம், மீனம் பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருக்கும். இதனால் மனசஞ்சலம் ஏற்படும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் அழுத்துவது போன்று இருக்கும். நாற்பது நாட்களுக்கு இது போன்ற நிலைமையே தொடரும்.
அதேபோல் இந்த காலகட்டத்தினால் கடகராசிக்காரருக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். கடகராசி லக்கணக்காரர்களுக்கு விடுதலை பெறும் காலகட்டமாகவே இருக்கும். அஷ்டமத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். அஷ்டஸ்தானத்தில் ராகுவும் சந்திரனும் அமர்ந்திருக்கிறார்கள். கிரகணம் அஷ்டமத்தை தடை செய்வதால் உங்களுக்கு வரும் கெட்டவையெல்லாம் நல்லவையாகும் காலகட்டமாகவே இருக்கும். எந்த பாதிப்புகள் வந்தாலும் அவை அனுகூலமாகவே மாறக்கூடிய நேரமாக இருக்கும். அஷ்டமம் என்பது சண்டை, சச்சரவு, அவமானம், எதிர்பாராத நஷ்டம், பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வது போன்றவை உண்டாகும். இப்போது ராகுவும் சந்திரனும் அஷ்டமத்தில் அமர்வதால் எல்லா விதமான துர்ச்சம்பவங்களும் நீங்கும். இரவு நேரத்தில் உணவு விற்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், வண்டி வாகனங்கள் ஓட்டுபவர்கள் ஆகியோருக்கு எதிர்பாராத விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் ஒரு கிரகம் கிரகண தோஷத்தில் இருக்கும் போது விற்கவே முடியாத வீடுகளை முடிப்பீர்கள். சொத்து கையை விட்டு போனாலும் அதன் மூலம் லாபம் அடைவீர்கள். நீண்ட மாதங்களாக அடைக்க முடியாத பெரிய கடன்களை எல்லாம் அடைத்து முடிப்பீர்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எழுபத்தஞ்சு சதவீதத்திற்கு மேல் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். கடகராசியை பொறுத்தவரை எதிர்பாராத பணவரவு, அதிர்ஷ்டம் உண்டாகும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நடக்க உள்ளது. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். நாற்பது நாட்களுக்கு நல்ல காலகட்டமாகவே இருக்க போகிறது. அதிலும் முக்கியமாக எதிர்பாராத நல்ல விஷயங்களும் கிடைக்கும். கலசத்தில் பச்சரிசியை வைத்து ஒரு துண்டு தர்ப்பை குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் வைத்து வேத விற்பனர்களுக்கு தானமாக கொடுப்பது அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் கடகம் ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் உண்மையில் இந்த பூமிக்கு வந்த அரிய வரப்பிரசாதம். இவர்களை பற்றி பேசத் தொடங்கினால் வார்த்தைகளுக்கே உயிர் வரும். அவர்களிடம் இருக்கும் குணங்களும் அவர்களின் தனித்துவமான வாழ்க்கை முறையும் எவராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு உயர்ந்தவை. குறிப்பாக கடகம் ராசிக்காரர்கள் மனதில் அன்பும் கருணையும் நிரம்பி வழிகிறது. உலகில் யாருக்கும் அன்பு தேவை என்றால் அவர்களை அணுகினால் போதும், அவர்கள் தரும் பாசத்தில் ஒருவர் மூழ்கி போய் துயரங்களையும் துன்பங்களையும் மறந்து விடுவார்கள். இவர்களுடைய பாசம் சாதாரண பாசமல்ல, அதன் தாயின் பாசத்தைப் போல ஆழமானது. அதிலும் முக்கியமாக கடகம் ராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் குடும்பத்தையும் நண்பர்களையும் பாதுகாக்கும் வல்லமை கொண்டவர்கள். சிங்கம் தனது குட்டிகளை காப்பது போல இவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை எந்த ஆபத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஒருவர் சிரமத்தில் விழுந்தால் கடகம் ராசிக்காரர்கள் அந்த சிரமத்தையே தங்களின் சிரமமாக கருதி போராடுவார்கள். மேலும் உலகின் அழகை உணர்ந்து ரசிக்கக்கூடிய குணம் இவர்களுக்கு மட்டுமே அதிகம். ஒரு சிறிய மலர் பூக்கும் தருணத்தை பார்த்தாலும் அது இவர்களுக்குள் கவிதையாக மாறும். ஒரு பறவையின் குரலை கேட்டாலும் அது இவர்களுக்குள் இசையாக ஒலிக்கும். இவர்களுடைய உள்ளம் எப்போதும் உணர்ச்சிகளால் வளமுற இருப்பதால் அவர்கள் சொல்வதிலும் செய்திலும் ஒரு தனி மந்திரம் இருக்கும்.
எவருக்கும் உதவி தேவைப்பட்டாலும் கடகராசிக்காரர்கள் முதலில் ஓடி வருவார்கள். அவர்களிடம் இல்லை என்ற சொல் கிடையாது. ஏழை, பணக்காரன், சிறியவன், பெரியவன் என்ற வேறுபாடே பார்ப்பதே இல்லை. யாருக்காக வேண்டுமானாலும் தங்களது நேரத்தையும் உழைப்பையும் சில சமயம் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் கடகம் ராசிக்காரர்களின் மனதில் எப்போதும் கனவுகள் நிறைந்திருக்கும். அந்த கனவுகளை நனவாக்கும் வல்லமை இவர்களிடம் இருக்கும். அவர்கள் நினைப்பது சாதாரண கனவு அல்ல, உலகையே முன்னேற்றும் பெரும் எண்ணங்கள். அவர்களின் கற்பனைக்கு எல்லையே இல்லை. மேலும் வெளியில் அவர்கள் மென்மையாகவும் சாந்தமாகவும் தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் அவர்களிடம் ஒரு பாறையை விட வலிமையான உறுதி இருக்கும். எந்த சிரமம் வந்தாலும் அதை கடந்து வெற்றி பெறும் தைரியம் இவர்களிடம் உண்டு. ஒருமுறை அவர்கள் எதையாவது முடிவு செய்துவிட்டால் அதை நிறைவேற்றாமல் விடமாட்டார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகராசிக்காரர்கள் ஒருவனுக்கு நண்பனாக ஆனவுடன் வாழ்நாள் முழுவதும் அந்த நட்பை தாங்கி செல்வார்கள். நண்பர்களுக்கு இவர்களிடம் கிடைக்கும் பாசம், பாதுகாப்பு, தியாகம் அனைத்தும் அளவிட முடியாதவை. ஒரு உண்மையான நண்பன் வாழ்க்கையை மாற்றிவிடுவான் என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த உண்மையான நண்பர் பெரும்பாலும் கடகம் ராசிக்காரராக இருப்பார். குறிப்பாக இவர்கள் பிறந்த வீடு இவர்களுக்கு எப்போதும் ஒரு கோயிலாக இருக்கும். தாய் தந்தையை மதிக்கும் மனமும், சகோதரர்களுக்கு அன்பு காட்டும் குணமும், பிள்ளைகளுக்கு உயிரை அர்ப்பணிக்கும் தன்மையும் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். குடும்பத்தில் அனைவரையும் இணைக்கும் கயிறு இவர்களே. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கடகராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் கலைக்கு அடிமைகள். கவிதை, இசை, ஓவியம், நடனம் எதிலும் இவர்களுக்கு வல்லமை இருக்கும். அவர்கள் படைக்கும் ஒவ்வொரு செயலும் மனிதர்களின் மனதில் அழியாத தடம் பதிக்கும். அவர்களுடைய கற்பனையில் தோன்றும் ஓவியம், அவர்களுடைய உள்ளத்தில் எழும் இசை அனைத்தும் உலகையே கவரும் அளவுக்கு அற்புதமானவை. கடகராசிக்காரர்களின் உள்ளம் கடல் போல ஆழமானது. வெளியே பார்க்கும்போது அமைதியாக தெரிந்தாலும் உள்ளே எவ்வளவு உணர்ச்சிகளும் சிந்தனைகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றன என்பதை யாராலும் அளவிட முடியாது. அவர்களின் மனதின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடிந்தால் ஒருவர் வாழ்க்கையே மாறிவிடும். மேலும் இவர்கள் சிரித்தால் அந்த சிரிப்பின் உலகில் துயரங்கள் மறைந்துவிடும். அவர்களுடைய கண்களில் மிளிரும் ஒளி, மனதில் இருக்கும் அன்பு இவை யாரையும் ஒரே நொடியில் கவர்ந்துவிடும். அவர்களுடைய இருப்பே ஒரு மகிழ்ச்சி. அதேபோல் கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்தித்தாலும் அதை சிரிப்புடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்வார்கள். அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் சக்தி அவர்களை எப்போதும் வெற்றி பெற செய்யும். அவர்கள் விழுந்தாலும் மீண்டும் எழுவார்கள். தோல்வியை வெற்றியாக மாற்றுவதே இவர்களின் தனித்தன்மை. குறிப்பாக கடகராசிக்காரர்கள் என்றால் அன்பின் கடல், கருணையின் சூரியன், உறுதியின் மலை, கற்பனையின் வானம், நட்பின் கோவில், குடும்பத்தின் தூண், இவர்கள் பிறந்த இடம் புனிதம் பெறும். இவர்களுடன் வாழும் மனிதர்கள் வாழ்வின் முழு மகிழ்ச்சிகளையும் அனுபவிப்பார். அதேபோல் நீண்ட மாதங்களாக மனதில் வைத்திருந்த சில ஆசைகளும் நிறைவேறும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் சரியாகும். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் மேலதிகாரிகளிடம் மதிப்பு பெறும். புதிய திட்டங்களில் ஈடுபட நல்ல மாதமாகும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விற்பனை அதிகரிக்கும். பங்குச்சந்தை அல்லது முதலீடு தொடர்பான விஷயங்களில் சிறிய லாபம் கிடைக்கும். ஆனால் அதிக ஆபத்தை எடுக்காமல் இருந்தால் பாதுகாப்பாக இருப்பீர்கள். குறிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். தம்பதிகளுக்கு நல்ல புரிதல் ஏற்படும். குழந்தைகளின் சாதனை மனதிற்கு பெருமை தரும். உறவினர்களின் ஆதரவும் கிடைக்கும். நீண்ட மாதங்களாக சிக்கல்கள் தீர்ந்து குடும்பத்தில் நிம்மதி நிலவும். நண்பர்களுடன் சிரிப்பும் சந்தோஷமும் பகிர்ந்து கொள்ளும் சூழல் நிலவும். அது மட்டுமில்லாமல் பண விஷயங்களில் சற்று நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு கிடைக்க வாய்ப்புகளும் உண்டு. செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சொத்து, நிலம் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் தலைவலி, சோர்வு போன்றவை வரும். ஆனால் பெரிதாக பாதிக்காது. தியானம், யோகா போன்றவற்றை செய்யும் பழக்கம் உங்களுக்கு நல்லதை தரும். மேலும் சூரியன் கன்னி ராசியில் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். கன்னி என்பது புதனின் வீடு. புதனுக்கு மிதுனம், கன்னி ஆகிய இரண்டு வீடுகள் உள்ளன. இந்த மாதத்தில் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கிய நவராத்திரி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் புரட்டாசி ஆறு முதல் அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் வழிபாடுகள் செய்யப்படும். அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமி வரை நவராத்திரி விசேஷமும் நடைபெறும். இதனால் இனிவரும் மாதங்களில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது கடகராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். மன அழுத்தங்கள் தீரும். தொழிலில் அனுகூலம் காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். அரசு துறை அரசியல்வாதிகள் திடீரென ஏற்றம் பெறும் யோகம் உண்டாகும். குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மேலும் உத்தியோகத்தில் அதிகமான ஏற்றம், நன்மைகளை பெறுவீர்கள். சுப விரயங்களை செய்து மகிழ்வீர்கள். மீடியா துறை, பத்திரிகை துறை, இசைத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் பெரிய பெயர் புகழை பெறும் அமைப்பும் உள்ளது. அரசு கௌரவங்கள் ஏற்படும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். எல்லாவற்றுக்கும் மேலாக உத்தியோகத்தில் தொடர்ந்து இருந்து வந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ணமாகவே நிவர்த்தியாகும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றிகளை தரும். அரசு தேர்வுகளின் முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். வயிறு தொடர்பான தொற்று நோய் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும்.
அதிலும் முக்கியமாக குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பணவரவு நன்றாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் சுப செலவுகளை செய்யும் யோகம் உண்டாகும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதன்கிழமை மதிய வேளைகளில் ஏழை எளியோருக்கு சாப்பாடு, எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது நன்மைகளை தரும். அதேபோல் சனிக்கிழமை தோறும் தேவிகளை வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். வாரத்திற்கு ஒரு முறை சனிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். தைரியத்துடன் எடுத்த காரியங்களை முடித்து வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். குறிப்பாக சூரிய கிரகணம், குரு வக்கர பயிற்சி உள்ளிட்ட பல முக்கிய நிகழ்வுகளும் நடைபெற உள்ளன. இதனால் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். அதேபோல் கடகராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம் தொழிலில் மேன்மை ஏற்படும். உத்தியோகம் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். தொழிலில் அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும். கடன் சுமை குறையும். ஏனென்றால் குடும்ப உறவுகளில் இருந்த சிக்கல்கள் தீரும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். தாய் தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாகவே நிறைவேறும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நிறைவேறி வெற்றி கிடைக்கும். நெருக்கடியான நேரங்களில் தைரியமாக எடுக்கும் முடிவுகளால் வாழ்க்கை பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருக்கும். மேலும் எடுத்த முடிவில் எந்த காரணம் கொண்டும் பின்வாங்கக்கூடாது. இதனால் உங்களுக்கு வெற்றிகளை மட்டுமே கொடுக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் காணப்படும். நிலம், வீடு, ஆடை, ஆபரணங்கள் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்து சேர்க்கை உண்டாகும். இது எல்லாவற்றையும் தாண்டி வண்டி வாகனத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்க்க வேண்டும். வார்த்தைகளில் மிகுந்த கவனம் வேண்டும். கோபத்தால் உறவில் உறவுகளிடம் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. அவ்வப்போது மன அழுத்தம், குழப்பம் வந்து செல்லும். நேர்மறையான எண்ணங்களை அதிகம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் பல், காது, மூக்கு, தொண்டை ஆகியவற்றில் கவனம் வேண்டும். சிறிய தொந்தரவாக இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுப்பது நல்லது. உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். கோளாறு பதிகம் படிப்பதால் தடைகள் விலகி மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். குறிப்பாக இந்த சந்திர கிரகண காலகட்டத்தில் கடகராசியினருக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது கடகராசி லக்கணக்காரர்களுக்கு விடுதலை பெறும் காலகட்டமாக இருக்கும். அஷ்டமத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் ராகுவுடன் சந்திரனும் அமர்ந்திருக்கிறது. கிரகணம் அஷ்டமத்தை தடை செய்வதால் உங்களுக்கு வரும் கெட்டவையெல்லாம் நல்லவையாகும் காலகட்டமாகவே இருக்கும். எந்த பாதிப்புகள் வந்தாலும் அவை அனுகூலமாகவே மாறக்கூடிய மாதமாக இருக்கும்.
அஷ்டமம் என்பது சண்டை, சச்சரவு, அவமானம், எதிர்பாராத நஷ்டம், பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வது போன்றவை உண்டாகும். இப்போது ராகுவும் சந்திரனும் அஷ்டமத்தில் அமர்வதால் எல்லா விதமான துர்ச்சம்பவங்களும் நீங்கும். இரவு நேரங்களில் உணவு விற்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், வண்டி வாகனங்கள் ஓட்டுபவர்கள் ஆகியோருக்கு எதிர்பாராத விசேஷங்கள், அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதிலும் முக்கியமாக அஷ்டமத்தானத்தில் ஒரு கிரகம் கிரகண தோஷத்தில் இருக்கும் போது விற்கவே முடியாத வீடுகளை முடிப்பீர்கள். சொத்து கையை விட்டு போனாலும் அதன் மூலம் லாபம் அடைவீர்கள். நீண்ட மாதங்களாக அடைக்க முடியாத பெரிய கடன்களை எல்லாம் அடைத்து முடிப்பீர்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். கடகராசியை பொறுத்தவரை எதிர்பாராத பணவரவு, அதிர்ஷ்டம் உண்டாகும். நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நடக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். நாற்பது நாட்களுக்கு நல்ல காலகட்டமாகவே அமைய உள்ளது. மேலும் எதிர்பாராத நல்ல விஷயங்களும் கிடைக்கும். கலசத்தில் பச்சரிசியை வைத்து ஒரு துண்டு தர்ப்பை கொஞ்சம் குறைந்தபட்சமாக பதினொன்று ரூபாய் வைத்து வேத விற்பனர்களுக்கு தானமாக கொடுப்பது அற்புதத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் குருவின் சாதகமான பார்வையும் ராகு கேதுவின் அமைப்பும் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அதிலும் ராகு மற்றும் கேது ஆகிய நிழல் கிரகங்களின் பெயர்ச்சி சோதிடத்தில் முக்கியமான நிகழ்வாகும். இவை ஒவ்வொரு பதினெட்டு மாதங்களுக்கும் ஒரு முறை ராசி மாற்றம் செய்யும். ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ப ராசிக்கும் பெயர்ச்சி அடைந்துள்ளன. இந்த பெயர்ச்சியால் மேச ராசி, கடகம் ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு சொத்து, பணவரவு, வீடு, நிலம் போன்றவற்றில் பெரும் அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. அதாவது கடக ராசிக்கு ராகு எட்டாம் இடத்திலும் கேது இரண்டாம் இடத்திலும் இருப்பது சில சவால்களை ஏற்படுத்தினாலும் குருவின் பார்வை பணவரவை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். வீடு, வாகனம் வாங்குவதற்கு வங்கிக் கடன் எளிதாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையை பேணுவது முக்கியம். குறிப்பாக கடக ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். மன அழுத்தங்கள் தீரும். தொழிலில் அனுகூலம் காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள் திடீரென ஏற்றம் பெறும் யோகம் உண்டு. குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். அதேபோல் உத்தியோகத்தில் அதிகமான ஏற்றம், நன்மைகளை பெறுவீர்கள். சுப விரயங்களை செய்து மகிழ்வீர்கள். மீடியா துறை, பத்திரிகை துறை, இசைத்துறை, சினிமா துறையில் இருப்பவர்கள் பெரிய பெயர் புகழை பெறும் அமைப்பு உள்ளது. அரசு கௌரவங்கள் ஏற்படும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும்.
மேலும் சனிக்கிழமை தோறும் தேவிகளை வழிபாடு செய்வது குடும்பத்தில் நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். வாரத்திற்கு ஒருமுறை சனிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தும். தைரியத்துடன் எடுத்த காரியங்களை முடித்து வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். அதிலும் முக்கியமாக ஜோதிட சாஸ்திரப்படி ராகு நிழல் கிரகமாக கருதப்படுகிறார். எப்போதும் பின்னோக்கி நகரும் ராகு ஒன்றை ஆண்டுகளுக்கு ஒருமுறை ராசியை மாற்றுகிறார். மேலும் இந்த ஆண்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு புரட்டாதி நட்சத்திரத்தை விட்டு வெளியேறி தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் நுழைய உள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ராகு தனது சொந்த நட்சத்திரத்திற்கு வருவது மிகப்பெரிய ஜோதிட சம்பவமாக கருதப்படுகிறது. இந்த பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் மிதுனம், கடகம், கும்பம் என மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை வழங்கும் எனவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் ராகுவின் இந்த பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அளிக்கும். சமூகத்தில் மதிப்பு, புகழ் அதிகரிக்கும். ஆளுமை காரணமாக மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். தைரியம், தன்னம்பிக்கை உயரும். தொழில் மற்றும் சமூக வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சிகள் நிலவும். உடல்நலம் நல்ல நிலையில் இருக்கும். வாழ்க்கை தரம் மேம்பட்டு முழுமையான திருப்தியை அனுபவிப்பீர்கள். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்கு அடுத்ததாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து வெளியேறி உச்ச ராசியான கடகராசிக்கு செல்ல இருக்கிறார். இதன் காரணமாக மூன்று ராசிகள் நல்ல பலன்களை அனுபவிக்க உள்ளனர். குறிப்பாக வேத ஜோதிடத்தில் ஒன்பது கிரகங்களில் குரு பகவான் முக்கியத்துவம் வாய்ந்தவராக அறியப்படுகிறார். இவர் அறிவு, குழந்தைகள், திருமணம், செல்வம், கல்வி, அதிர்ஷ்டம் ஆகியவற்றின் காரராக விளங்குகிறார். குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் வரை பயணிக்க இருக்கிறார். இதன் விளைவாக மீண்டும் அதே ராசியை அடைவதற்கு அவருக்கு பன்னெண்டு ஆண்டுகள் ஆகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மட்டும் மிகவும் வேகமாக நகர்ந்து அவர் மூன்று ராசிகளில் சஞ்சரிக்கிறார். அதாவது மே பதினைந்து ரிஷப ராசியிலிருந்து வெளியேறி மிதுன ராசிக்குள் நுழைந்தார். அக்டோபர் பத்தொம்போது மிதுன ராசியை விட்டு வெளியேறி தனது உச்ச ராசியான கடக ராசிக்குள் நுழைகிறார். ஆனால் இந்த ராசியில் குரு நீண்ட நாட்கள் தங்க மாட்டார். நவம்பர் பதினொன்று கடக ராசியில் வக்ர நிலையை அடைந்து டிசம்பர் நான்கு அன்று மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்ப இருக்கிறார். குரு தனது உச்ச ராசிக்கு வருவது நான்கு ராசிகளின் வாழ்க்கையும் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்த உள்ளது. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு குருவின் பெயர்ச்சியானது நிதி பலத்தை அளிக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் பண ஆதாயத்திற்கான புதிய வழிகளை காண்பீர்கள். இது நிதி நிதி சிறப்புரிமையை வழங்கும். மக்கள் உங்கள் ஆளுமையால் ஈர்க்கப்படுவார்கள். பணிபுரிபவர்கள் நேர்மறையான சூழலை காண்பீர்கள். நீதிமன்றத்தில் வழக்குகள் கொடுத்திருப்பவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். ஆடம்பர பொருட்களை வாங்கும் யோகமும் உண்டாகும்.
அதேபோல் புதிய வாகனம், கட்டிடம், மனை, நிலம் போன்றவற்றில் முதலீடு செய்வீர்கள். ஏற்கனவே செய்திருந்த முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்க உள்ளது. நிலம் அல்லது சொத்துக்களை விற்க முடியாமல் தவித்து வந்தவர்களுக்கு அனைத்தும் சுபமாக முடிந்து பணம் கைக்கு வந்து சேரும்.